الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. وقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العليم. عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار وصفدت الشياطين. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களோட வாழ்க்கையில் மீண்டும் ஒரு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது வருடம் ரமலானுடைய முதல் பகுதியை நாம் அடைந்திருக்கின்றோம். அன்பார்ந்த நேயர்களே, ஒரு அடியான் தன்னுடைய வாழ்க்கையில் ரமலான் அடைகிறது என்கிறது இது அல்லாஹ் அவன் மீது வைத்திருக்கக்கூடிய இரக்கம், அன்பு என்று தான் சொல்லணும். எங்கட முயற்சி, எங்கட கெட்டித்தனம் அல்ல. அல்லாஹ் இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றதை தந்திருக்கிறான் என்றால் இது அல்லாஹ் எங்கட மேலே வச்ச இரக்கம். அவனுடைய இரக்கம் மிக விசாலமானது. அந்த இரக்கமுள்ள ரஹ்மான் எங்களுக்கு இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். கடந்த ரமலானில் எங்களோடு இருந்தவர்கள் இந்த ரமலானில் இல்லை. அல்லாஹ் எங்களுக்கு இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமலானை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்பார்ந்த நேர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு சங்கியான மாதம் ஷஹ்ரு ரமலான் என்று அல்லாஹ் குர்ஆனில் வர்ணிக்கக்கூடிய மாதம், ரஹ்மத்துடைய மாதம், மகஃபிரத்துடைய மாதம், சுவர்க்கம் அலங்கரிக்கப்படக்கூடிய மாதம், அட்டூழியம் செய்யக்கூடிய ஷைத்தான் விலங்கிடப்படக்கூடிய மாதம், நரகத்துடைய வாய்கள் மூடப்படக்கூடிய மாதம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்குரிய மாதத்தை அல்லாஹ் எங்களுக்கு அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். அந்த ரமலானை அடைந்திருக்கக்கூடிய நாம் எங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் இந்த ரமலானை எங்களுக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்திலே அவனுக்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, நேர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல இந்த ரமலானை பற்றி சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குதிப அலைக்கும் ஸியாம், உங்கள் மீது நோன்பை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கின்றான். எங்களுக்கு மாத்திரமில்லை, இதுக்கு முன்னுள்ளவர்களுக்கும் அல்லாஹ் இந்த நோன்பை எப்படி விதியாக்கினானோ அதே போன்று தான் இந்த நோன்பை எங்களுக்கும் அல்லாஹ் விதியாக்கியிருக்கின்றான். எதற்காக? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக, தக்வா உள்ளவர்களாக நீ மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி. அன்பார்ந்த நேர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இஃப்தாருடைய நேரம், நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த நேரம் துஆவுக்குரிய நேரம். அல்லாஹ் இந்த ரமலானுடைய பகலையும் இரவையும் துஆவுக்குரியதாக ஆக்கி தந்திருக்கின்றான். அல்லாஹ் இந்த ரமலானுடைய முதல் பகுதியை ரஹ்மத்துக்குரியதாக ஆக்கி தந்திருக்கின்றான். அல்லாஹ் இந்த ரமலானை எங்களுடைய பாவ மன்னிப்புக்குரியதாக ஆக்கி தந்திருக்கின்றான். அல்லாஹ் இந்த ரமலானை அவனின் பக்கம் நெருங்கி வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக சந்தர்ப்பமாக அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள், இதா ஜா ரமலான், ரமலானுடைய வருகைக்காக வேண்டி ரமலான் வந்துவிடும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகின்றன. யாருக்காக வேண்டி? எங்களுக்காக வேண்டி, அவனுடைய அடியார்களுக்காக வேண்டி இந்த சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகின்றன. நரகத்துடைய வாயில்களை அல்லாஹ் மூடிவிடுகின்றான். அட்டூழியம் செய்யக்கூடிய ஷைத்தானை அல்லாஹ் விலங்கிடுகின்றான். யாருக்காக? அல்லாஹ் எங்களுக்காக, அவனுடைய அடியார்களுக்காக. அந்த அளவுக்கு அல்லாஹ் இரக்கமுள்ள ரஹ்மான் இந்த ரமலானை எங்களுக்கு தந்து ஷைத்தானை அல்லாஹ் விலங்கிட்டு, நரகத்தை அல்லாஹ் நரகத்துடைய வாயில்கள் மூடப்பட்டு சொர்க்கம் அலங்கரிக்கப்பட்ட இந்த சிறப்பான மாதத்தின் மூலமாக அடியார்கள் தக்வாவுடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மாதத்தை அடைவதற்குத்தான் இரண்டு மாத காலமாக ரஜபுலையும் ஷாபான்லையும் அல்லாஹும்ம பாரிக் லி ரஜப வ ஷாபான், ஏ அல்லாஹ் ரஜபுலையும் ஷாபான்லையும் எனக்கு நீ பரக்க செய்வாயாக. எதற்காக? வல்லிகனா ரமலான், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவதற்கு. எனவே இரண்டு மாதங்கள் தன்னை தயார்படுத்தி இரண்டு மாத காலம் துஆல இருந்து இந்த ரமலானை அடைந்திருக்கின்றார்கள். காரணம், இவ்வளவு சிறப்பான கண்ணியமான ஒரு மாதம் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். பனிரெண்டு மாதங்கள்ல இந்த ரமலான் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்தை மாத்திரம்தான் அல்லாஹ் குர்ஆன்ல பேரிட்டு சொல்லுகின்றான். அல்லாஹ் வானத்தையும் பூமியையும் படைத்த நாட்களிலிருந்து மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டு என்று சொல்லுகின்றான். எந்த ஒரு மாதத்துடைய பேரையும் அல்லாஹ் சொல்லவில்லை குர்ஆன்ல. ஆனால் குர்ஆன் அல்லாஹ் ஒரு மாதத்துடைய பேரை சொல்லி அழைப்பதாக இருந்தால் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன், அல்லாஹ் இந்த ரமலானை மாத்திரம் சொல்லான், ஷஹரு ரமலான் என்று சொல்லுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, நேயர்களே, இது ஷஹருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம். ஷஹரு தௌபா, இது தௌபாக்குரிய மாதம். ஷஹருல் இஸ்திக்ஃபார், இது இஸ்திக்ஃபாருக்குரிய மாதம். ஷஹரு சதகா, இது சதகா செய்ய தான தர்மங்கள் வழங்கக்கூடிய மாதம். ஒவ்வொரு அடியார்களும் விழுந்து விழுந்து அமல் செய்யக்கூடிய மாதம். அல்லாவிடத்திலே தன்னை அதிகமாக நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம். இந்த மாதத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் இது எங்களுடைய முயற்சியோ எங்களுடைய கெட்டித்தனமோ அல்ல. இது அல்லாஹ் எங்களை மேலே வச்ச இரக்கம். தாயை விடவும் பல மடங்கு இரக்கமுடைய ரஹ்மான். அடியார்கள் பாவம் செய்கிறார்கள், அவர்கள் அநியாயம் செய்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் எங்களை ஒதுக்கல்ல, அல்லாஹ் எங்களை ஒதுக்கி வைக்கல்ல. அன்பார்ந்த சினியர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, ஒரு குழந்தை தவறு செய்யும் என்று சொன்னால், எங்களோட வீட்டில் எங்களோட பிள்ளைகள் தவறு செய்யும் என்று சொன்னால், தாயும் தந்தையும் அந்த பிள்ளை தண்டிக்க முற்படுவார்கள், அந்த பிள்ளையை அடக்க முற்படுவார்கள், அந்த பிள்ளைக்கு ஏதேனும் தண்டனை கொடுக்க முற்படுவார்கள். அதற்கு பின்னால் தான் அந்த பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவார்கள். ஆனால் இரக்கமுள்ள ரஹ்மான் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து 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 மறைத்து மறைத்து வைத்துவிட்டு இந்த ரமலானை தந்திருக்கிறான். எதற்காக? அவனிடத்திலே தௌபா இஸ்திஃபார் வேண்டுவதற்காக வேண்டி. அல்லாஹ் இரக்கமுடையவன் என்கிறது அல்லாஹ் இந்த ரமலானின் மூலமாக காட்டுகின்றான். ரமலானுடைய முதல் பகுதி அல்லாஹ் ரஹ்மத்துக்குரிய பகுதியாகவும், அதனுடைய நடுப்பகுதி மகஃபிரத்துக்குரிய பகுதியாகவும், அதனுடைய இறுதி பகுதி அத்தக்கும் மினன்னார் நரக விடுதலைக்குரிய பகுதியாகவும் அல்லாஹ் இந்த ரமலான் எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். எனவே அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமலான் என்னுடைய ஆரம்பத்தை அடைந்திருக்கின்றோம். ரமலானுடைய முதல் பகுதியை நாம் அடைந்திருக்கின்றோம். எங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் இந்த ரமலானை எனக்கு தந்திருக்கின்றான். நான் விரும்பிய விரும்பிய அல்லாஹ் என்னுடைய ஆயுளில் பரக்கத் செய்து இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான் என்று சொன்னால், இது உண்மையிலே அல்லாஹ் எங்களை மேலே வச்ச இரக்கம். அந்த ரஹ்மான் எங்கள் மீது வச்ச இந்த அன்பு, அந்த ரஹ்மான் எங்கள் மீது வச்ச இந்த இரக்கம் என்பதை தான் நாம் சொல்ல வேண்டும். இது எங்களோட முயற்சி அல்ல அன்பார்ந்த நேயர்களே, இது எங்கட கெட்டித்தனம் அல்ல. அல்லாஹ் இந்த ரமலான் எங்களோட வாழ்க்கையில தந்திருக்கின்றான். இந்த ரமலான் குர்ஆனுடைய மாதத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த ரமலானை அடைந்திருக்கக்கூடிய நாங்கள் எங்கள் குடும்பங்களுக்கு, பெற்றோர்களுக்கு, உறவினர்களுக்கு, அயலவர்களுக்கு, பூரா மோமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் துஆவுக்குரிய மாதமாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக எங்களோட குடும்பத்தை அரவணைத்த ரமலானாக இந்த ரமலான் இருக்க வேண்டும். இந்த ரமலான் எங்களோட குடும்பத்தை சேர்க்கக்கூடிய ஒரு ரமலானாக இருக்கணும். ஏழை எளியோர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய ரமலானாக இருக்கணும். ஒவ்வொரு வருடமும் எங்களிடத்திலே ரமலான் வருகின்றன. ஒவ்வொரு வருடமும் நாம் ரமலானை அடைகின்றோம். கடந்த ரமலானுக்கும் இந்த ரமலானுக்கும் இடையில் என்னுடைய வாழ்க்கையில வித்தியாசம் என்ன?
இந்த ரமலானின் மூலமாக நான் எதை அடைய போகின்றேன்? இந்த ரமலானின் மூலமாக என் வாழ்க்கையில நான் எந்த மாற்றத்தை கொண்டு வர போறேன்? இந்த ரமலானின் மூலமாக நான் அல்லாஹ்விடத்தில் எவ்வாறு தக்வா உள்ளவனாக நான் ஆக்கிக் கொள்ளப் போகின்றேன்? இந்த ரமலானின் மூலமாக என் வாழ்க்கையில என்ன மாற்றங்களை கொண்டு வர போறேன்? அன்பார்ந்த சகோதரர்களே, நேயர்களே, ரமலான் வந்துவிடும் என்று சொன்னால் மஸ்ஜிதுகளோட பள்ளிவாய்களோட தொடர்பில்லாத மக்கள் எல்லாம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள். குர்ஆனோட தொடர்பில்லாத மக்கள் எல்லாம் குர்ஆனோட தொடர்பினை ஏற்படுத்திக் கொள்வார்கள். சதக்காக்கள் தான தர்மங்கள் கொடுக்காத மக்கள் எல்லாம் ரமலானை சதக்காக்குரிய தான தர்மங்கள் கொடுக்கக்கூடியதாக ஆக்கிக் கொள்வார்கள். ஏழை எளியோர்களை ஏனைய மாதங்களில் கணக்கெடுக்காத மக்கள் இந்த ரமலானுடைய காலத்தில் ஏழை எளியோர்களை அரவணைக்கக்கூடியதாக மாறுவார்கள். அந்த அளவுக்கு இந்த ரமலான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த ரமலான் மனிதனுடைய வாழ்க்கையிலே திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடியது. அந்த ரமலானை தான் நாம் இப்பொழுது அடைந்திருக்கின்றோம். பகல் காலமெல்லாம் நோம்பிருந்து இரவெல்லாம் நின்று வணங்கி படைத்தவனுக்காக வேண்டி ஹலாலான உணவுகளை ஹலாலான விடயங்களை நாம் தவிர்த்திருக்கிறோம். யாருக்காக வேண்டி? முழு உலகத்தையுமே படைத்து பராமரிக்கக்கூடிய அந்த ரஹ்மானுக்காக வேண்டி. அந்த ரஹ்மானுக்காக வேண்டி ஹலாலான விடயங்களை எல்லாம் நாம் தவிர்ந்து அவனுக்காக பசித்திருந்து தாகத்திருந்திருக்கின்றோம். எனவே இந்த ரமலான் துவாவுக்குரிய ரமலானாக நாங்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டும். இந்த ரமலானை ஏனைய ரமலான்களை போல அல்ல. எங்களோட வாழ்க்கையில் எத்தனை ரமலானை நாங்கள் கழிச்சு விட்டோம், எத்தனை ரமலானை நாங்கள் சலாம் சொல்லிவிட்டோம். இந்த ரமலானை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானும் ஏனைய ரமலான்களை போல அல்ல, ஏனைய நோன்புகளை போல அல்ல. இதில் இந்த வாழ்க்கையில நான் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த ரமலானின் மூலமாக இந்த வாழ்க்கையில திருப்பு முனையாக அமைய வேண்டும். இந்த ரமலான் இந்த வாழ்க்கையில் அல்லாஹ்விடத்திலே தக்வாவை கொண்டு வரக்கூடிய ரமலானாக இருக்கணும். இந்த ரமலான் எனக்கு குர்ஆனோட தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ரமலானாக இருக்கணும். இந்த ரமலான் அதிகம் சதக்கா தான தர்மங்கள் கொடுக்கக்கூடியவனாக இருக்கணும். இந்த ரமலானின் மூலமாக நான் அல்லாஹ்விடத்தில் அதிகம் நெருக்கத்தை பெறக்கூடிய அடியானாக மாற வேண்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, இந்த ரமலானை அடைந்திருக்கக்கூடிய நாம் இதை முழுமையாக அடைந்து முடிப்போமா என்று சொல்ல தெரியாது. அதை தெரிந்தவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனாக இருக்கின்றான். எனவே ரமலானுடைய முதல் பகுதியை அடைந்திருக்கின்றோம். அல்லாஹ் வாழ்க்கையில் இந்த ரமலானை எங்களுக்கு தந்திருக்கின்றான். உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். எத்தனை பேர்கள் நோயாளிகளாக இருக்கின்றார்கள். கடந்த ரமலானில் நோன்பு பிடித்தவர்கள் இந்த ரமலானில் நோன்பு பிடிக்க முடியாத நோயாளிகளாக இருக்கின்றார்கள். கடந்த ரமலானில் எங்களோடு இருந்தவர்கள் இந்த ரமலானிலே எங்களோடு எங்களை விட்டும் பிரிந்து விட்டார்கள். கடந்த ரமலானில் நின்று வணங்கி தொழுதவர்களுக்கு இப்பொழுது நோயாளிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ இரக்கமுள்ள ரஹ்மான் எங்களுக்கு நோன்பு பிடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் நின்று வணங்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏனைய அமல் இபாதத்கள் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று சொன்னால் இது அல்லாஹ் எங்கள் மீது வச்சிருந்த இரக்கம், அல்லாஹ் எங்கள் மீது வச்சிருந்த அன்பு, அல்லாஹ் எங்கள் மீது வச்சிருந்த கருணை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். எனவே இஃப்தாருடைய நேரத்தை நாம் அடைந்திருக்கின்றோம், துஆவுக்குரிய நேரத்தை அடைந்திருக்கின்றோம். இத்துஆவுக்கள் கபூல் செய்யப்படக்கூடிய நேரம், ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரம், அவருடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரத்திலே குடும்பமாக நாம் உட்கார்ந்திருக்கின்றோம். எங்களுடைய குடும்பங்களுக்காக, பெற்றோர்களுக்காக, உறவுகளுக்காக, பிள்ளைகளுக்காக, கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் துஆ செய்யக்கூடியதாக, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கும் துஆ செய்யக்கூடிய ரமலானாக இந்த இஃப்தாருடைய நேரத்தை நாம் ஆக்கிக் கொள்வோம். அடைந்திருக்கக்கூடிய ரமலானை முழுமையாக அடைந்து அல்லாஹ்விடத்திலே தக்வா உள்ளவர்களாக, இறையச்சம் உடையவர்களாக மாறுவதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்லவன் அல்லாஹ் இந்த ரமலானை முழுமையாக அடைந்து அவனுடைய தக்வா உடையவர்களாக அல்லாஹ் மாறுவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.